வெளியே கிளம்பிட்டோம். இதுதான் அக்கா வீடு. வெளியே கிளம்பிட்டோம். வாங்க பார்க்கலாம், வாங்க போகலாம். மூணு பேரும் வெளியே கிளம்பிட்டோம். இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹால் தான் வந்திருக்கோம். வண்டி பார்க்கிங் இது. மேலே போனோமாக்கா? நம்மளுக்கு என்னென்ன தேவையோ ஃபுல்லாக இந்த மால்லே இருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைம்
எக்ஸலேட்டர்ல போறது.
எஸ் லெஃப்ட் லெஃப்ட்ஸா
எக்ஸலேட்டர்.
மேலே வந்தாச்சு. மரம் வளர்த்து வச்சிருக்காங்க பாருங்க, இவ்வளோ பெரிய பில்டிங்கில். என்னென்ன வேணுமோ ஃபுல்லாக இந்த மால்லே இருக்குது. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக விளையாடுறது. இது வந்து ஃபுல்லாக இங்கே வந்து சாப்பிட்ற இடம் தான்.
ஒவ்வொரு மாசம் வந்தாலும் அன்னைக்கு வாங்கி தருவியா?
என்னென்ன வேணுமோ ஃபுல்லாக இங்கே இருக்குதுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ஒரே இடத்துல ஃபுல்லாக கிடைக்கிறது. இங்கே வந்து சிக்கன் மட்டன் அந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடைக்கும். எல்லாமே இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது.
இது மட்டன், இது மட்டன் செக்ஷன்.
இது வந்து மட்டன்.
இது வந்து ஈரல். இது பேர் எனக்கு என்னன்னு தெரில,
கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு தெரில, நீங்கள் என்ன சொல்லி கொடுங்க. இதெல்லாம் அப்புறம் வாய்ஸ் தான் கொடுங்க. இது வந்து காடை,
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்களே. இது என்னது?
அதெல்லாம் தெரில எனக்கு. இது சிக்கன்,
இது மட்டன், பீஃப், இது பீஃப்.
இது மட்டன். இங்கே எல்லாம் சிக்கன் ஐட்டம் இருக்கு. ரொம்ப அதிசயமா இருக்கு. ஃபுல்லா ஒரே இடத்துல எவ்வளோ ஒன்று இருக்கு. என்னென்ன இருக்கு தெரியுமா இங்கேயே? நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததில்ல. எங்கள் ஊர்லலாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். சின்னதாக ஒன்று போட்டிருக்கேன் வீடியோ நான். ஆனால் இங்கே வந்து ஃபுல்லாக மொத்தமே ஒரே இடத்துல ஒரே இடத்துல மொத்தமே கிடைக்குது. இங்கே வந்து ஃபுல்லாக மீன் ஐட்டம் தான், ஃபிஷ் ஃபுல்லாகவே இங்கே கிடைக்கும். கடலும் பக்கத்தில், மீனும் இங்கே, நண்டு எல்லா விதமான மீனும் இருக்குங்க. ஹாய் சொல்கிறாங்க அந்த அண்ணா.
எது அம்மா எனக்கு இந்த இதெல்லாம் வேணும். நத்தை நத்தை
இங்கே மீனெல்லாம் மசாலா போட்டு வச்சுருக்காங்க.
நத்தை
இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நான் இது வரைக்கும் பார்க்கல.
நத்தக்கறி.
ஓஹோ, ஆ,
இதை கக்கன்னு சொல்லுவாங்க.
இது ஒரு மீன். வாவ், சூப்பராக இருக்கு.
பெருசு பெருசா இருக்கு.
இங்கே வந்து கருவேடு, கருவேடு எல்லா கருவேடு இருக்கும், ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி பேக்கிங். இங்கே வந்து பழம் காய்ங்கெல்லாம் இருக்குது.
அம்மா பேப்பர் கிழிக்குதா?
தர்பூசணி வேண்டாம்.
அக்கா அது என்னதுக்கா?
எது?
அது கேக்கு பண்ணு.
அது கேக் ஐட்டம். இந்த பக்கம் எல்லாம் காய்கறி.
அந்த சைடு வந்து காய்க காய்ங்கெல்லாம் இருக்குது. இந்த சைடு பழம், இந்த சைடு வந்து ஸ்வீட்ஸு, ஸ்வீட்ஸ் ஐட்டம்.
டிராகன் ஃப்ரூட் எதுன்னு கேட்டீங்கன்னா இதான்
நம்மெல்லாம் கொய்யாப்பழம்னு சொல்லுவோம், இங்கே வந்து பேரிக்காவும். அது
கேரட்டா
ஃபுல்லாக இருக்குது, பார்க்க முடியல.
ஆஃபர்ல போட்டுருக்காங்க ஆப்பிள்.
டிராகன் ஃப்ரூட்ஸா?
அதான் டிராகன் ஃப்ரூட்.
வாவ்,
இதான் நம்ம அக்கா வீட்டாண்ட செடியில் பார்த்தது டிராகன் ஃப்ரூட்ஸ்.
அம்மா எனக்கு டிராகன்.
இங்கே மாலில் பார்த்தோம்.
ஒரு கீரை கீரையை தூக்கிட்டு இருக்கு.
பிஸ்தா.
Snacks item. இங்கே வந்து சாப்பிட்ற ஐட்டம் இருக்குது. சாப்பாடு. இதெல்லாம் என்னதுக்கா?
பீஸா.
ஃபீஸா பீஸா பீஸா பீஸா.
இல்லை, இதெல்லாம் வீட்டில் போய் இல்லை, இது நம்ம வீட்டில் போய் வேக வச்சுக்கணும்.
இங்கே ஃபுல்லாக சிக்கன் ஐட்டம் சாப்பிட்றது.
எல்லாம் ஒரே டப்பா.
இங்கே வந்து வெஜ்ஜு இருக்குது, நான்வெஜ் இருக்குது. இது ஃபுல்லாக சாப்பாடு கிட்டது லைனாக.
വാങ്ങിച്ചില്ല വാങ്ങിച്ചില്ല എന്നോട് പറഞ്ഞിട്ട് കരപ്പാ.
இது ஃபுல்லாக சாப்பிட்ற ஐட்டம் தான். இங்கே வந்து பஜ்ஜி ஐட்டம். இதெல்லாம் இடியப்பம். இங்கே வந்து ஃப்ரூட்ஸ். இது வந்து கேக்கு. சூப்பராக இருக்கு பார்க்கவே, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸ்வீட். இங்கே ஐஸ் கேக்கா? Ice cake. இந்த கேக் பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கு.
ரெட் வெல்வெட் எண்பது ரூபா.
சாக்லேட் பாருங்க எப்படி ஒரு ஈட்டு இருக்கு.
இங்கே வந்தால் மிட்டாய் ஐட்டம், சீனி மிட்டாயெல்லாம் இருக்குது. நம்ம சின்ன குழந்தைங்க வாங்கியிருப்போம் சீனி மிட்டாய், அந்த மாதிரிலாம் இருக்குது.
இந்த ரசகுல்லா
இதோ பாருங்க பல்லி மிட்டாய் எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு.
பள்ளி
இது வந்து மாத்திரை மிட்டாய். சின்ன குழந்தையில பார்த்தது, இப்பதான் பார்க்குறேன். கேக்கெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு, சூப்பர். பிஸ்கெட். இது வந்து அல்வா ஐட்டம். இது வந்து அரிசியில பண்ற அல்வா. இன்னும் நிறைய இருக்கு. டைம் பத்தல சுத்தி பார்க்கறதுக்கு, இதே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இது எத்தனை எத்தனை மாடிக்கா? எத்தனை? மூணு ஃப்ளோர். மூணு ஃப்ளோர் இருக்கு. ஆனா ரொம்ப லாங்ல இருக்கு, சுத்தவே முடியல. நம்ம ரெண்டு ஃப்ளோர் சுத்தந்தே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நீங்களும் கேரளா வந்தாக்கா இந்த இடமெல்லாம் சுத்தி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. தக்காளி சாதம், ஒயிட் ரைஸ், ஒயிட் பிரிஞ்சி, பன்னீர், தயிர் சாதம், நூடுல்ஸ், தயிர் சாதம், காலிஃப்ளவர். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே இப்போ தான் ஒரு அண்ணா வந்து பேசிட்டு போனாங்க, நீ யூடியூப் சேனலில் பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போயிட்டு பிறகு இவங்க தான் நம்மளை பார்க்கறதுக்காக வந்தாங்க. சரி வரலாம், ரொம்ப நன்றி. சொல்லுங்க. இந்த அண்ணாவை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். சரி வரணும், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த அண்ணா வந்து நம்ம கிட்ட பேசினது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நினைச்சு கூட பார்க்கல நானு, இங்கேயும் நம்மளுக்கு ஒருத்தர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம அங்கே ஃபிஷ் பார்க்கறதுக்கு போனோம் இல்லையா, அங்கே அந்த அண்ணன் பார்த்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்காட்டி ஆளு தெரில போல, அதுக்காக ஓடி வந்திருக்காங்க. நம்மளுக்காக வந்து பேசிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஐட்டம் எல்லாம் நம்மளது. பில்லு போட போறோம், கிளம்பிட்டோம்.
ஆ வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னும் பேக்லேயே இருக்குது, எடுக்கல. ஆஹா, இவ்வளோ ஒரே இடத்துல கிடைக்குமா? என்ன ஒரு அதிசயம்! சூப்பராக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது வந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. பாய்.